சொல்லு மம்மி, என்ன பண்ண போறீங்க?
பாருங்கள், இந்த மாவு வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆச்சு ஆட்டி, கொஞ்சம் புளிச்ச மாதிரி வந்து, அதனால நான் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாங்கிறதுக்காக இதில் வந்து எல்லாம் தாளித்து கடலைப்பருப்பு, உளுந்து, கடுகு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் எல்லாம் போட்டு அது தாளிக்கிறது நான் காமிக்க முடியல. அது அதெல்லாம் தாளித்து இதில் கொட்டியிருக்கேன். இந்த மாவு கொட்டிட்டு இப்போ நம்ம Paniyaram செய்ய போகிறோம்.
என்ன பண்ண போறோம்?
இப்போ paniyaram நான் செஞ்சுருக்கேன், அது செய்கிறது காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது இந்த மாதிரி வரும். அப்போ நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க. நம்மளும் டிஃபனுக்கு எப்போவுமே தோசை தோசை அந்த மாதிரி.
முதல்ல என்ன பண்ற? என்ன ஊத்துறேன்னு சொல்லுமே.
இப்போ நான் கொஞ்சம் பணியாரக்கல்ல எண்ணெய் ஊற்ற போகிறேங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா நீங்கள் நெய் கூட போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லா வரும். நெய் செஞ்சால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி அந்த மாதிரி இந்த கார சட்னி இருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சவுண்டா பேசு.
நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அந்த எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு. நெய்யெல்லாம் ஊற்றினா நம்ம அப்படியே ஊற்றலாம். இது எண்ணெயாக இருக்கிறதுனால கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம்
மாவு காட்டு. மாவு எப்படி மிக்ஸ் பண்ணிருக்க? மாவை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன்
மாவு பாருங்கள், மாவு அதான் இந்த மாதிரி இருக்குது. நான் தாளிக்கிறது காமிக்க முடியல, நெக்ஸ்ட் டைம் எதாவது பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் எல்லாம் ப வணக்கி கொட்டியிருக்கேங்க. கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டால் போதும், அதே புஷ்ஷுன்னு வரும். மாவு பாருங்கள், ஒவ்வொரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். கண்டிப்பாக வருது. கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கருகாது. எனக்கு ஒன்று ரெண்டு கருகி இருக்கு. கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், வெந்துட்டுருக்கு, ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரும், அழகாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இது வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதில் குத்துங்கம்மா, அதில் ஒரு குத்து குத்தி எத்தனை அப்படியே திருப்புங்க. அதான் அவ்வளோ.
சிம்மில் வைக்கனால கரெக்டாக வந்து கொஞ்சம்
பண்ணு.
இந்த ஓரத்தில், இந்த வெந்த இடத்துல.
வரும்.
சாப்பிடு.
ஓகே,
எப்படி இருக்கு ஐசு?
சூப்பராக இருக்கு.
Detail X.
Okay, வெந்துருச்சு. ஈவனாக வர்றதில்லைங்க இதில். வெப்பம் சூடு வந்து ஹீட்டு ஓவர்.